இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியும் இனியாவும் வந்து சாப்பிட வருமாறு ஜெனி அழைக்க அவர்கள் வரல. இதன் போது ஈஸ்வரி நீயும் உனது மாமியார் போலவே கதைக்க பழகிவிட்டாய் என்று பேசுகிறார். அந்த நேரத்தில் வந்து செழியனும் அங்கு வர நீயும் சாப்பிட வரலையா என்று குத்து கதையாக வந்து பேசுகிறார் ஜெனி. இதனால் வந்து கோவப்பட்டு ஈஸ்வரி ஜெனிக்கு பேச அவர் பாக்கியா செய்வதில் எந்த தவறுமே இல்லை, அவர் வந்து நியாயமாகத்தான் கதைத்தார், கோபி அங்கள் ஒன்றும் வந்து சின்ன குழந்தை இல்லை என்று ஈஸ்வரிக்கு வந்து பதிலடி கொடுக்கிறார். ஆனாலும் ஈஸ்வரி நீ குழந்தை பெற்றாய் தானே, இப்படி வளர்க்கிறாய் என்று பார்ப்போம் அப்படின்னு சொல்ல அதற்கு சத்தியமா உங்களை போல வ- வளர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி செல்கிறார். மேலும் வந்து செழியன் ரூமுக்குள்ள வந்த பிறகு இதை பற்றி வந்து பேச நீ புல விட்ட போது ஆண்டி எனக்கு ஆதரவாகத்தான் இருந்தாங்க, ஆனா ஈஸ்வரி பாட்டிக்கு வந்து எது சரி எது தப்புன்னு தெரியலன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து கோபி நன்றாக குடித்துட்டு வீட்டுக்கு வர பாக்கியா கதவை திறக்கிறார். இதன் போது ஈஸ்வரி அவரை பார்த்து கவலையில வந்து இப்படி உன்னை பார்க்கவா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி புலம்பி விட்டு ரூமுக்கு செல்கிறார். இதன் போது கோபி பாக்கியாவை அழைத்து ராதிகா என்னை விட்டுட்டு நிரந்தரமாக சென்று விட்டார் என்று புலம்புகிறார். இதனை ஈஸ்வரியும் கேட்டுக்கொண்டிருந்து கோபி அருகில வந்து நீ என்னதான் வந்து சொன்னாலும் எனது பிள்ளைய வந்து விட்டு கொடுக்க முடியாது என்று பாக்கியாவுக்கு வந்து புலம்பி கொட்டுகிறார். அதன் பிறகு அடுத்த நாள் வந்து பாக்கியா ராதிகா வீட்டுக்கு செல்கிறார். அங்கு வந்து கமலா பாக்கியாவிடம் வந்து ராஜேஷை வந்து திருமணம் செய்த போதும் அவள் வந்து சந்தோஷமாகவே இல்லை. கோபியை வந்து திருமணம் செய்ததும் அவள் வந்து சந்தோஷமாகவும் இல்லை. ராதிகாவின் இந்த நிலைக்கு நாங்கள் தான் காரணம், கோபிக்கு வந்து உன்னுடைய புருஷன் என்று தெரிந்து ராதிகா வந்து வேண்டாம் என்று தான் சொன்னா, ஆனால் நாங்கள் தான் வந்து ஊருக்கே தெரிந்து விட்டது என்று அவரை வந்து திருமணம் செய்து வைத்தோம் என்று பாக்கியாவுடன் வந்து பக்குவமாக பேசுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.